Chinna Salem doctor Sudha Kannan astro T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக Gurupeyarchi பலன்கள் பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். மிதுன ராசிக்காரர்களுக்கான பலன் எப்படி அப்படின்றத பார்க்க போகிறோம். மிதுனத்துக்கு ஜென்மத்தில் குரு வரப்போகிறாரு. ஜென்ம குரு வனவாசம் அப்படின்னு நிறைய பயப்படுவாங்க. அப்படிலாம் பண் பயப்படணுன்ற அவசியம் இல்லை. இது எப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய டிரான்ஸ்லேஷன், அதாவது இடம் மாற்றங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ யாரெல்லாம் வந்து வீடு இடம் மாறணும், தொழில் இடம் மாறணும், ஏதாவது பிஸ்னஸ் விஷயமா வெளியில் போகணும், இந்த மாதிரியான விஷயங்களில் இடம் மாற்றங்கள் கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது அப்படின்றது நல்லாயிருக்கும். உங்களுடைய ராசியிலிருந்து உங்களுடைய அஞ்சாவது ஸ்தானத்தையும் ஏழாவது ஸ்தானத்தையும் ஒன்பதாவது ஸ்தானத்தையும் குரு பார்க்க போகிறாரு. அப்போ இது நாள் வரைக்கும் குழந்தை பாக்கியம் தடைப்பட்டவங்களுக்கு நல்ல குழந்தை பிறப்பு, தாமதமான புத்திர பாக்கியம் உள்ளவங்களுக்கெல்லாம் நல்ல குழந்தை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நல்லாயிருக்கும். உங்களுடைய குழந்தைகளுடைய வளர்ச்சி முன்னேற்றங்கள் நல்லாயிருக்கும். அது படிப்பு விஷயமா இருக்கலாம், திருமண விஷயமா இருக்கலாம், வெளிநாடு போகிறதா இருக்கலாம், வேலை விஷயமா இருக்கலாம். அப்போ உங்களுக்கான குழந்தைகளுக்கான முன்னேற்ற அமைப்பு நல்லாயிருக்கும் அப்படின்றதும், உங்களுக்கு தடைப்பட்ட திருமண விஷயங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அது சீக்கிரமாக நடக்கக்கூடிய வாய்ப்பும், பிரிந்த தம்பதியர்கள் சேரக்கூடிய வாய்ப்பும், ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரத்தில் நல்ல முன்னேற்றங்களும், நிறைய நண்பர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த வருஷம் கிடைக்கும். அதே மாதிரி ஏதாவது வெளிநாட்டு பயணங்கள் போகணும் அப்படின்னாலும் அதுக்கு இப்போ நல்லாயிருக்கும். தந்தைக்கு உடல்நிலை பாதிப்பு வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. தாய்க்கு கொஞ்சம் முன்னேற்றங்கள் கிடைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அப்பாவுக்கான விஷயத்தில் அவருக்கு உடல்நிலை மாற்றங்களோ ஏதாவது பிரச்சனைகளோ இருந்தால் அது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகக்கூடிய வாய்ப்பு நல்லாயிருக்கும். தந்தை வழி சொத்துக்களில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் கூட கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்து அது உங்களுக்கு ஃபேவரபுளாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆக மிதுனராசி அன்பர்களுக்கு ஜென்மத்திலேயே குரு வந்தாலும் உங்களுடைய ஃபேவரான இடம் எல்லாமே குரு பார்க்குறாரு. அஞ்சு ஏழு ஒன்பது நல்ல ஸ்தானங்களை பார்க்க போகிறாரு. அதனால் உங்களுக்கும் நல்ல பலனே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இடமாற்றம் அப்படின்றத உங்களுக்கு சாதகமாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா அது நல்ல இடமாற்றமாகவே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காவது ப்ரமோட்டிங் போகணும், வேலைக்காக வெளியில் போகணும், வீடு இடம் மாறணும், சொத்து ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு மாற்றணும், இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்கும் உங்களுக்கு நல்ல வாய்ப்பு இது. இதை மிதுனராசி அன்பர்கள் பயன்படுத்திக்கலாம். நன்றி, வணக்கம்.